வெளிநாட்டில் இருக்கும்போது கூட நான் அதை பார்த்துருக்கேன். அவர் அதை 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 எப்போ அது ஹை ஹைக் ஆகிட்டுது மக்கள்கிட்ட. அதனால் சரி நானும் வாரேன்னு சொல்லி சொன்னேன், போயாச்சு. என்னை போல் நண்பர், என்னுடைய அருமை நண்பர் பிரபாகரன், எழுத்தாளர் பிரபாகரன், அவரும் வந்திருந்தார். நான் அங்கே வச்சு தானே மீட் பண்ணேன். அவர் வர்றது எனக்கு தெரியாது. அங்கே வச்சு மீட் பண்ணோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட் ரோவில் இருந்தோம்.
ஓ
ஒவ்வொரு சைடுக்கும் இருபத்தஞ்சி பேர் குறையாமல் இருந்தாங்க.
ஓகே
அந்த சைடில் இருபத்தஞ்சி பேர், இந்த சைடில் இருபத்தஞ்சி பேர், இப்படி இந்த மாதிரி இருந்தாங்க.
ஆ
ஏ பதினோரு மணிக்கு ஷோ ஆரம்பிச்சது.
ஆ
ஷோ ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் எங்கள்கிட்ட முதல்ல பிரபாகரன்கிட்ட சில நிமிஷங்கள் பேசினாங்க. அவர் மும்மொழி கொள்கையினால் உள்ள ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ்ஸை சொன்னார்.
ஓகே
என்கிட்ட இடத்துல கொடுத்தாங்க.
ம்
நானும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன், இன்ஃபர்மேட்டிவாக சொன்னேன்.
இன்ஃபர்மேட்டிவா. ஓகே
இன்ஃபர்மேட்டிவ், ஏன்னா மொழி என்பது என்னை பொறுத்தவரையில் மொழிங்கிறது ஒரு மனிதன் அஞ்சு மொழியில் இருபத்தஞ்சி மொழி தெரிஞ்சுக்கிட்டால் அத்தனையும் பலம், ஸ்ட்ரென்த்து.
ஓகே
அந்த ஸ்ட்ரென்த்து தனக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அது அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். எல்லா இடமும் இப்போ நாடு பழைய இந்தியா இல்லை, இப்போ இந்தியா பிரம்மாண்டமாக உயர்ந்துக்கிட்டு இருக்கிறது. எல்லா வேலை வாய்ப்புக்கு இருந்தாலும் சரி, போக்குவரத்துக்கு இருந்தாலும் சரி, சுற்றுலாவுக்கு இருந்தாலும் சரி, ஜனங்களோட ஒருத்தர் ஒருத்தர் மெர்ஜாகிற ஒரு தன்மையில் இருந்தாலும் சரி, ஒரு மொழி அவசியம். இந்த மொழி தாங்கிறது இல்லை, எந்த மொழியாவது ஒரு மொழியை கற்றுக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு தரப்புல இருந்து பிராமணர்களுக்கு எதிராக பிராமணர்கள் சன்ஸ்கிருதத்தை கொண்டு வர போகிறாங்க, இந்தியை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி டைவர்ட் ஆச்சு.
ம் ஓகே, கண்டென்ட் இப்படி போகுது,
இப்படி போச்சு, டைவர்ட் ஆச்சு. அப்புறம் அப்புறம் நானும் அதுக்கு பதிலெல்லாம் கொடுத்தேன்.
இதற்கு இதுக்கு முன்பாக ஆரம்பத்துல ஷோ ஆரம்பத்துல என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து gopinath தரப்புலயோ ஷோ?
ம் ஆ கோ gopinath வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா அவர்
ம்.